அதாவது வந்து இப்போ வேஸ்ட்டான குப்பைகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மக்கும் குப்பைகளை வந்து இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்தில் மக்குது, ஒரு 100 நாளில் மக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த WDC அது மேலே தெளிச்சிங்கன்னா 30 நாளில் மக்கிடும்.
30 நாள் மக்கிடுது.
நமக்கு தரமான ஒரு இயற்கை இடுப்புலாம் நமக்கு கிடைச்சிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காசியாபாத்தில் உற்பத்தி பண்ணாங்க. இந்த உற்பத்தி எப்படின்னா மாட்டு சாணத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு நுண்ணுயிரி, நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரி, நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து எடுத்த ஒரு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரி தான் இது.
நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரி. சார், இப்போ நம்ம பப்பாளி நாற்றுப்பண்ணையில் இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம்,
இந்த பப்பாளி விவசாயத்துக்கு பப்பாளி செடி வளர்ச்சிக்கு இந்த வேஸ்ட் டீகம்போசர் எந்த வகையில் பயன்படுது?
இது வந்து ஒரு மிக சிறந்த வளர்ச்சி ஊக்கி, மிக சிறந்த வளர்ச்சி ஊக்கி.
வளர்ச்சிக்கு
இந்த பப்பாளியில வேர் வழியாக கொடுக்கும்போது வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும். வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும் போது இப்போ வந்து ஒரு பப்பாளி நாற்றுல வந்து நமக்கு வேர் வளர்ச்சி தான் முக்கியம்.
முக்கியம். கண்டிப்பா
ஆமாம், வேர் வளர்ச்சி எவ்வளோ சிறப்பாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஸ்டெம்பு நல்லாயிருக்கும், தடிமன்.
கண்டிப்பா சார்.
அதே போல் அந்த இலைகளும் தரமாக வீரியமாக இருக்கும். அப்போ வேர் வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த WDCயை ஒரு டைமுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம், ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் குறைஞ்ச அளவில் ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி அளவு கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா இலை வழியாக, வேறு வழியாகவும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 10 ml.
ஸ்ப்ரே பண்ணலாம் இலை வழியா. Maximum விவசாயி பப்பாளி விவசாயி வந்து ட்ரிப் இரிகேஷன்ல போட்டிருக்காங்க, சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
சொட்டு நீரில் கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். என்ன ரேஷியோவில் கொடுக்கலாம்?
ஒரு ஏக்கருக்கு 5 லிட்டர் கொடுத்தா போதுமானது.
ஒரு ஏக்கருக்கு 5 லிட்டரு.
ஒரு ஏக்கருக்கு ஒரு டைம் 2லேருந்து 5 லிட்டர், மினிமம் 2 லிட்டர்.
5 லிட்டர். எத்தனை லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம்? 5 லிட்டர் 200 லிட்டர் தண்ணி கலந்து.
200 லிட்டர் தண்ணி கலந்து கொடுக்கலாம். 200 லிட்டர் தண்ணி வரலும் கலந்து கொடுக்கலாம். அப்போ தான் ஒரே சீராக எல்லா இடத்துலையும் ஈவனாக போய் சேரும்.
ஓகே, இப்போ 200 லிட்டர் பேரலில் 200 லிட்டர் தண்ணியில் 5 லிட்டர் கலந்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
வாரம் ஒரு முறை கொடுத்துக்கலாம்.
வாரம் ஒரு முறை கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், பூஞ்சை, பூஞ்சானங்கள் எல்லாமே அழிச்சிடும்.
அப்போ ஒரு தடவை 150 ரூபா கொடுத்து வாங்கிட்டு அவங்க வந்து பப்பாளி விவசாயம் முடிகிற வரைக்குமே பயன்படுத்திட்டு வரலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
அந்த ட்ரம்மை மட்டும் சுத்தமாக வச்சுக்கிட்டா
ட்ரம்மு சுத்தமாகணும், குச்சி சுத்தமாகணும், சூழ்நிலை சுத்தமாக இருக்கணும், வெயில் படாமல் இருக்கணும்.
சூழ்நிலை சுத்தமாக இருக்கணும், வெயில் படாமல் இருக்கணும்.
இதை மட்டும் பாதுகாத்தோம்னா இதில் வந்து ஒரு 30% ரசாயன உரத்திலிருந்து நம்ம விடுபட்டலாம்,
அதுதான் விவசாய தோழர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடியது வந்து விவசாய இடுபொருளுடைய செலவை வந்து குறைக்கணும்.
குறைக்கணும்,
எப்போ வந்து ஒரு விவசாயி வந்து இடுபொருளுடைய செலவை வந்து குறைக்கிறாரோ அப்போதான் அவங்களோட லாபம் வந்து ரெட்டிப்பாக பார்க்க முடியும்.
ரெட்டிப்பாகும்.
வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு Dr M Narayan group of YouTube channel மூலமா Dr.விவசாயம் பப்பாளி நர்சரிக்கு வந்திருக்கிறோம். இந்த பப்பாளி விவசாயத்துக்கு வந்து வேஸ்ட் டீகம்போசர் வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறது, எப்படி அந்த வேஸ்ட் டீகம்போசர் வந்து தயாரிக்கிறது, அதை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்க உரைகளை வந்து பார்க்குறோம். இன்னைக்கு நம்மளுடைய விருந்தினரா திரு தனசேகரன் சார் வந்திருக்காரு. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து எப்படி வேஸ்ட் டீகம்போசர் வந்து பயன்படுத்தி தயாரிச்சு எப்படி பயன்படுத்துறது, அதன் மூலமா ஒரு சிறப்பான மகசூலை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கறது தெளிவா சொல்ல போறாரு. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம். என் பெயர் வந்து தனசேகரன். சுப்பிரமணிய சிவா கூட்டுப்பண்ணையம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் இயக்குநராகவும் இருக்கேன். அதன் மூலமாக எங்கள் குரூப்பில் இயற்கை விவசாய இடுபொருள் அங்காடின்னு சொல்லிட்டு தருமபுரியில் பண்ணிடுவோம். அது எல்லா விவசாயிகளுக்கும் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். WDCன்னு சொல்லக்கூடிய ஒரு நுண்ணுயிரை எப்படி பெருக்கமடைய செஞ்சு விவசாயத்துக்கு பயன்படுத்தி அதன் மூலமாக அதிகமான விளைச்சல் எப்படி எடுக்கிறதுங்கிறத வந்து தெளிவாக இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நிலையாக வந்து பார்த்திங்கன்னா WDCயை எப்படி நம்ம பயன்படுத்துறதுக்கான முன்னால், அதாவது முதல் ஸ்டேஜ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது இப்போ இருக்கிறது வந்து மதர் கரைசல். இந்த மதர் கரைசலை வந்து டையூட் பண்ணி நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம். அதுதான் இப்போ எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா
சார், இந்த WDC டப்பா வந்து ஒரிஜினல் எப்படி ஐடென்டிஃபை பண்றது?
இது வந்து ஒரிஜினல், மேக்ஸிமம் இதில் டூப்ளிகேட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
வாய்ப்பு இல்லை.
இந்த WDC அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அதுலேயும் விளக்கம் தெரியும். WDC waste decomposer. வேஸ்ட்டுன்னா எல்லாருக்குமே தெரியும், தேவையில்லாத குப்பைகள். அந்த குப்பைகளை வந்து மக்க வைக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிரி. அதை வந்து இதை பச்சையம் இருக்கக்கூடிய தாவரத்து மேலே தெளிச்சோம்னா ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்தி, போட்டோசல் சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்தி உணவை, ஸ்டார்ச்சின்னு சொல்லக்கூடிய உணவை வந்து தயாரிக்கிறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிரி.
இது அதோட பெனிஃபிட், இதோட ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் அதுதான்.
ஆமாம்,
அதாவது ஒளிச்சேர்க்கை போட்டோ சிந்தசிஸ் வந்து கிரியேட் பண்றதுக்கு ஒரு ஊக்கி அது பயன்படுது, பேருதவியா இருக்குது.
ஓகே, ஒரு பேருதவியாக இருக்குது. அது எப்படின்னு சொல்ல போனோம்னா, இப்போ இலை துளைகளில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய காற்று பொல்யூஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பொல்யூஷனில் வந்து இலைகள் வந்து இலை துளைகள்னு சொல்லுவோம். அந்த இலை துளைகளை வந்து க்ளோஸ் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல்னால அந்த இலை துளைகளை வந்து கழுவி சுத்தம் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நல்லது.
அப்படி கழுவி சுத்தம் பண்ணும்போது இப்போ சிந்தட்டிக் நடக்கிறதுக்காக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து இதுக்குள்ள பச்சையமாக இருக்கக்கூடிய தாவரங்கள் மேலே தெளிச்சோம்னா அதனுடைய ஒளிச்சேர்க்கை அதிகப்படுத்தி ஸ்டார்ச்சின்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை உற்பத்தி பல மடங்கு உற்பத்தி பெருக்கி நமக்கு வந்து கூடுதல் லாபம் கிடைக்கிறதுக்கான வழிமுறையை செய்யுது.
இது எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாமா?
அனைத்து வகையான பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம்.
எந்த நிலையில பயன்படுத்தலாம் சார்?
இதை வந்து பூ பூக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது பூ பூக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு தெளிப்போம், பூ பூத்ததுக்கு அப்புறமா ஒரு தெளிப்போம். இரண்டு தெளிப்பு தெளிச்சினாலே போதுமானது.
போதுமானது.
ஆமாம், இலை வழியாக. அப்படி இலை வழியாக தெளிக்கும் போது இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிப்பரேஷன் இப்போ பார்த்துருவோம். இலை வழியாகவும் கொடுக்கலாம், வேறு வழியாகவும் கொடுக்கலாம். இப்போ இலை வழியாக தெளிக்கும் போது என்ன நடக்குதுன்னு சொல்கிறோம். அதே போல் வேறு வழியாகவும் கொடுக்கலாம். வேறு வழியாக கொடுக்கும்போது ஏற்கனவே நம்ம மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை இடுபொருள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, குப்பைகள், மாட்டு சாணம், எரு, அதே போல் கோழி எரு, இந்த மாதிரி எரு வகைகளை நம்ம நிலத்தில் கொடுத்துட்டு அதுக்கு மேலே அந்த WDCயை கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த எருவில் இருக்கக்கூடிய அந்த எரு தான் இதனுடைய சாப்பாடு வச்சுக்கோங்களேன்.
ஓ,
அதை சாப்பிட்டு இதை மேலும் அதாவது இனப்பெருக்கம் அதிகமாக அடைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து அழிச்சிடும்.
நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து ஊக்குவிக்கும்.
ஊக்குவிக்கும்.
அதே போல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை ஊக்குவிக்கும் போது அதனுடைய எஸ்டாப்ளிஷ், அதை வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகும்.
சார், இந்த ப்ராசஸ் நுண்ணுயிர் பெருக்கம் ப்ராசஸ், அதே போல் தேவையில்லாத நுண்ணுயிர் அழிக்கும் ப்ராசஸ் எத்தனை நாளுக்குள்ள நடக்கும்?
அது நீங்கள் மண்ணில் விட்டால் 7வது நாள்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும்.
7வது நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
3வது நாள்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். 7வது நாள் நமக்கு கண்கூடாவே தெரியும்.
தெரியும். இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசரோ இல்லை பெஸ்டிசைடோ பயன்படுத்துறாரு. அப்போ அவரு இது பயன்படுத்தலாமா?
தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் இடைவெளியில் பயன்படுத்துங்க, தாராளமாக பயன்படுத்தலாம்.
இடைவெளியில
அந்த இன்ஆர்கானிக்னு சொல்லக்கூடிய ரசாயனத்தையே வந்து சாப்பிட்டு செரித்து உணவாக மாற்றக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு, இருக்குது.
இருக்கு. அப்ப ரசாயன விவசாயம், ரசாயன பொருள்களை பயன்படுத்தி விவசாயம் பண்றவங்களும் இதை பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்,
இயற்கை விவசாயம் பயன்படுத்துறோம், பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
ஆமா, ஏன்னா இது வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், ஆர்கானிக் பத்தி தான் பேசுறாங்க. சில பேர் வீடியோவே ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
இல்லை இல்லை, எல்லாருக்குமே பயன்படுத்தலாம். அதே போல் மக்கும் குப்பைகள், அதாவது வந்து இப்போ வேஸ்ட்டான குப்பைகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மக்கும் குப்பைகளை வந்து இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்தில் மக்குது, ஒரு 100 நாளில் மக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த WTC அது மேலே தெளிச்சிங்கன்னா 30 நாளில் மக்கிடும்.
30 நாள் மக்கிடுது.
நமக்கு தரமான ஒரு இயற்கை இடுப்புலாம் நமக்கு கிடைச்சிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காசியாபாத்தில் உற்பத்தி பண்ணாங்க. இந்த உற்பத்தி எப்படின்னா மாட்டு சாணத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு நுண்ணுயிரி, நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரி, நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து எடுத்த ஒரு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரி தான் இது.
நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரி. இப்போ நம்ம ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கலாமா சார்? அப்புறம் அப்படி தொடர்ச்சியாக நம்ம பேசலாம்.
ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கலாம். பண்ணிக்கலாம் சார். இப்போ ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா விவசாயிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 லிட்டரு கொள்ளளவு கொண்ட ஒரு ட்ரம்மு. இந்த ட்ரம்மில் தண்ணி நிரப்பிடுறோம். தண்ணி நிரப்பிட்டு இதில் வந்து 2 கிலோ நாட்டு சக்கரை. அந்த 2 கிலோ நாட்டு சக்கரை வந்து முடிஞ்ச வரலாம் ரசாயனம் பயன்படுத்தாததாக இருந்தால் ரொம்ப நல்லது.
நல்லது.
நாட்டு சக்கரைனாவே ரசாயனம் பயன்படுத்தாததுன்னு தான் சொல்லுவோம். முடிஞ்ச வரலாம் ரசாயனம் பயன்படுத்தாத நாட்டு சர்க்கரையை வந்து நாம் இதில் பயன்படுத்த 2 கிலோ நாட்டு சக்கரை போட்டுக்கிறோம். 2 சக்கரை எடுத்து 2 கிலோ எடுத்து போடுங்க. அதில்
2 கிலோ நாட்டு சர்க்கரை,
2 கிலோ நாட்டு சக்கரை ஒரு டப்பா. இது வந்து ஒரு டப்பா, இது வந்து 50 ml. இந்த WTCயோட கொள்ளளவு வந்து 50 ml.
50 ml.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 கிராம், அந்த 10 கிராம் பேஸ்ட் வடிவத்தில் கொடுத்துருந்தாங்க. அந்த பேஸ்ட்லேருந்து இப்போ WTCயை வந்து லிக்விட் ஃபார்ம்லேயே கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய லைஃப் டைம் வந்து 5 வருஷம் வச்சுக்கலாம்.
5 வருஷம் வச்சுக்கலாம்.
5 வருஷம் வச்சுக்கலாம். இப்போ வந்து அது 100 லிட்டர், இந்த டப்பாவுக்கு வந்து 100 லிட்டர் கொள்ளளவு கொண்டு தண்ணி இருந்தால் போதுமானது.
ஓகே.
இதை வந்து நீங்கள் மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து 100 லிட்டர் இருக்குது. அந்த 100 லிட்டரில் வந்து 80 லிட்டர் நீங்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கிட்டு 20 லிட்டர் வச்சுட்டு
மீதி 20 லிட்டர் வச்சிடுறீங்க. அந்த 20 லிட்டரில் 2 கிலோ நாட்டு சக்கரை கலக்குறீங்க.
கலந்து,
கலந்து 7 நாள் கலக்கி விட்டீங்கன்னா திருப்பி மறுபடியும் உங்களுக்கு 100 லிட்டரு WTC preparation தயார்.
அப்போ இது ஒரு தடவை வாங்கினா போதும்.
ஒரு தடவை வாங்கினா போதும், மறுபடியும் வாங்க வேண்டிய
மறுபடியும் நாட்டு சக்கரை வாங்கிட்டா அது அந்த செலவு மட்டும்தான்
அந்த செலவு மட்டும் தான். ஒரு தடவை வாங்கிக்கணும், 5 வருஷம் இதை ரீசைக்கிள் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். சூப்பர்.
ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அப்படி ரீசைக்கிளுக்கு அதே மாதிரி ப்ரொடியூஸ் ஆகுமா, இல்லை அதோட வீரியம் கம்மியாக வருமா?
அதே போல தான். இல்லை சார், 5 வருஷம் லைஃப் டைம் சொல்லியிருக்காங்க.
ம்,
5 வருஷம் இதே அந்த நுண்ணுயிரோட பெருக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக இருக்கும்,
இதை தெளிச்சோம்னாக்கில் ரசாயன உரத்தினுடைய செயல்பாடுகள், பயன்பாடுகள் வந்து செயல்பாடுகள் ப்ளஸ் பயன்பாடுகள், அதாவது செயல்பாடுகள் என்னும்போது அதனுடைய சிறப்பாக இருக்கும், பயன்பாடு என்னும்போது நம்ம குறைச்சிக்கலாம்.
குறைச்சிக்கலாம்.
ரசாயன விவசாயிகளே இருந்தாலும் அதனுடைய செயல் இப்போ 100 கிலோ போடக்கூடிய இடத்துல ஒரு 70 கிலோ போட்டிங்கன்னா போதும், இல்லை 60 கிலோ போட்டிங்கன்னா அந்த ரிசல்ட் கட்டாயம் கிடைக்கும்.
அந்த ரிசல்ட் கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். இப்போ ரெடி சார், நாட்டு சக்கரை வந்து கரைசல் ரெடி ஆயிடுச்சு.
நாட்டு சர்க்கரை எடுத்து இதில் நம்ம கொட்டி ஊற்றிடுறோம். இப்போ இந்த பேரல் வந்து ஒரு சுத்தமான ஒரு பேரலாக இருக்கணும். இந்த பேரல் வந்து ரசாயனங்கள் எதுவும் பயன்படுத்தாத பேரலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு.
ரொம்ப நல்லது.
அப்படி இருந்ததுன்னா சுத்தமாக வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு இந்த பேரலில் வந்து சுத்தமான தண்ணியை நிரப்பணும். சுத்தமான தண்ணினா இப்போ வந்து ஃப்ளோரைடு கலந்த தண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்ம குடிக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரைடு பயன்படுத்தணும், குளோரின் பவுடர் பயன்படுத்தணும் தண்ணி கொடுப்பாங்க.
குடி தண்ணி பைப்பில் வருது அது. ம்,
அந்த தண்ணி வேண்டாம், முடிஞ்ச வரலும் வேண்டாம்.
வேண்டாம்,
நம்ம கிணத்து தண்ணி அப்படின்னா போர் தண்ணி டேரெக்டாக வரதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வடிகட்டிக்கலாம்.
போர் தண்ணி வடிகட்டிக்கலாம் தண்ணியை. ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா அதில் கலக்கக்கூடிய இந்த குச்சி தான் ரொம்ப முக்கியம். இந்த குச்சி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரலும் பிளாஸ்டிக் எடுத்துக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மரக்குச்சி எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படி வைக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர், அதாவது வந்து தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் கூட அதில் அட்டாச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதே போல் முக்கியமானது ஈ. நம்ம பயன்படுத்துறது வந்து நாட்டு சக்கரை இனிப்பு. இந்த இனிப்புக்கு வந்து பக்கத்தில் ஈக்கு வந்து இதில் உட்காரும். உட்காந்து அந்த இடத்துல வந்து தன் இனத்தை விருத்திப்படுறதுக்காக வந்து முட்டையை வச்சுட்டு போயிடும். நாம் அதுக்கு தெரியாது.
இது மூலமா என்ன பிரச்சனை வரும் நமக்கு?
நாம் இதை போட்டு கலக்கிட்டு இருக்கும்போது அந்த முட்டைகள் வந்து இந்த லிக்விடுக்குள்ளே ஃபார்ம் ஆகிடும்.
ஓகே.
அப்போ இதனுடைய இனப்பெருக்கம் இங்கே உட்காந்துரும். இதில் நிறைய புழுக்கள் வர ஆரம்பிச்சிடும்.
ஓ,
அதை இது கெட்டு போயிடும். அதனால தான் வந்து இந்த ஸ்டிக்கு, இந்த குச்சி வந்து ரொம்ப முக்கியமானது.
ஒவ்வொரு முறை பயன்படுத்தும் போது குச்சியை கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் பண்ணணுமா?
நல்லா சுத்தமான நல்ல தண்ணியில் கழுவிட்டு அதே போல் வெயிலில் சூரிய ஒளியில் காய வச்சு தான் நீங்கள் வைக்கணும்.
ஓகே.
அப்படியே கலக்கிட்டு அப்படியே வச்சிடக்கூடாது.
இப்போ இந்த இந்த ட்ரம்மும் இந்த குச்சியும் ஓகேங்களா?
சூரிய ஒளியில் காய வச்சுட்டு. ஓகே, இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது.
இந்த ட்ரம்மோடைய ஹைட்டோட இது அதிகமாக இருக்கு.
ஆமாம், இந்த ட்ரம்மோட ஹைட்டாக இருந்தால் தான் நம்ம கலக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
கை பிடிச்சி கலக்கிறது நல்லா இருக்கும்.
அதனால் வந்து கை பிடிச்சி கலக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஓகே,
முடிஞ்சவங்களும் 1 இன்ச்சு பைப்போ 1.5 இன்ச்சு பைப்போ இந்த மாதிரி தாங்குற மாதிரி இது கொஞ்சம் ஹார்ட்னஸாக இருக்கணும்.
தாங்குற மாதிரி, தண்ணியில கலக்கிறது தாங்குற மாதிரி.
இது மாதிரி ரெண்டு பக்கம் மூடி போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நல்லா சிறப்பு.
ஏன்னா அதுக்குள்ளே இருப்ப எதுவும் முட்டை வச்சிடக்கூடாது இல்லையா?
அதுதான்.
அதனால் இது ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வந்து எப்படி ப்ரிப்பரேஷன், அதை வந்து இதனுடைய செயல்பாடுகள் எப்படின்றத பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா தூய்மையான தண்ணி எடுத்துக்கிறோம். தூய்மையான தண்ணினா பார்த்தீங்கன்னா பாசி படர்ந்த தண்ணி வேண்டாம், உப்பு ரொம்ப உப்பு தண்ணி வேண்டாம், ஃப்ளோரைடு கலந்த தண்ணி வேண்டாம்.
ம் ம்
இந்த மாதிரி நல்ல தண்ணியாக எடுத்துக்கிறோம். இந்த தண்ணியில் வந்து நம்ம ரெண்டு
சார், இதில் அளவு இந்த பிஹெச் அளவு தான் இருக்குங்களா?
அது பிஹெச் குறைஞ்சிருந்தால் ரொம்ப நல்லது. நான் அதுக்கு தான் நம்ம கிணத்து தண்ணி யூஸ் பண்ணிக்க சொல்கிறோம், இல்லை போர் தண்ணி யூஸ் பண்ணிக்க சொல்கிறோம்.
குறைஞ்சுதான் நல்லது, அதனால தான். ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு சக்கரை இதில் போடுறோம்.
ம் எடுத்து கொடுமா.
எடுத்துக்கிட்டுங்க. நாட்டு சக்கரை இந்த மாதிரி தனியாக ஒரு பக்கெட்டில் கரைச்சிக்குவாங்க.
ம்,
அப்படி கரைச்சிட்டோம்னா அதனுடைய எல்லாமே கரைஞ்சிடும். வாட்டர் சாலிபிள்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் கரைஞ்சிடும்.
கரைஞ்சிரும். ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கரைஞ்ச நாட்டு சக்கரை இதில் கலந்துடுறோம். இப்போ கலந்துட்டு ஒரு டைம் நல்லா கலக்கிடுறோம்.
இப்போ எல்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, நல்லா கலங்கிடுச்சு. இப்போ அதை கொட்டுங்க சார். மூடி ஓப்பன் பண்ணிட்டு இதை போடுங்க.
அப்படியே ஊற்றிடலாம்.
போடுங்க, அப்படியே போடுங்க. ஆமாம் ஆமாம், இது வந்து தாய் திரவம் சார் இதில் போட்டார்.
இதுவும் நாட்டு சக்கரை கரைச்சல் மாதிரி தான் இருக்குது. ம்.
இப்போ பாருங்கள், நல்லா கலக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ இது தண்ணி ஊற்றி கழுவலாமா?
கலக்கி இப்போ தண்ணி ஊற்றிடுங்க, தண்ணி ஊற்றி ஆஃப் பண்ணிடுங்க.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
இப்போ பாருங்கள், கலக்கிட்டு இருக்கிறோம். இப்படி கலக்கும்போது ஒரு சிலர் வந்து கிளாக் வைஸு ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ, கிளாக் வைஸோ ஆன்டி கிளாக் வைஸோ அது நமக்கு முக்கியம் இல்லை, நம்ம கலக்கணும். இப்படி கலக்கும்போது இந்த பேரலில் இந்த அளவை விட கொஞ்சம் கீழே இருக்கணும். ஏன் கீழே இருக்குன்னா ஃபுல்லாக இருந்தால் நம்ம கலக்க முடியாது.
ம் ம்.
அதனால் அளவு வந்து கீழே இருக்கணும். இப்போ பாருங்கள், சென்டரில் குழி பாகம் வருதுங்களா?
ஆ, வருது.
குழி வருதுங்களா? அந்த குழியில் வந்து இப்படி வரும்போது இதோடைய பரப்பளவு அதிகரிக்கும், நீர் பரப்பளவு அதிகரிக்கும்.
பரப்பளவு அதிகரிக்கிறதுனால என்ன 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 நன்மை கிடைக்குது?
காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சொல்லக்கூடிய ஆக்சிஜன் வந்து இதில் உட்புகும்.
ம்.
நீரில் வந்து உட்புகும் போது இதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை ஈஸியாக சுவாசிக்கும்.
சுவாசிக்கும். ம்.
சுவாசிக்கும் போது அதனுடைய இனப்பெருக்கம் அதிகமாகும்.
அதிகமாகும். ஓகே.
அதுக்காக தான் வந்து இப்படி சொல்கிறோம். ஒரு நாளைக்கு காலை மாலை 2 வேளையில்
நிறைய வீடியோவில் சார் நானும் பார்த்தது, ரெண்டு சைடு இந்த பக்கம் கிளாக் வைஸ் கொஞ்சம் ஆன்டி கிளாக் வைஸ் கொஞ்சம் சுற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சைடாக சுற்றணும்னு சொல்கிறீங்க.
அப்படி இல்லை, அவங்க சௌகரியம். நீங்கள் ஒரு சைடு பாருங்க, இப்படி இது ஃபுல்லாக கலங்கத்துக்காக அப்படி சொல்லுவோம்.
நான் சௌகரியம் தான். ம். ஆ, பட் ஒரு சைடு சுற்றினாலும் ஓகே தான்.
இப்போ பார்த்தீங்களா? ஆமாம், இப்போ பார்த்தீங்களா,
ம். இப்படி எத்தனை சுற்றி சுற்றி வைக்கணும்?
குறைஞ்சது ஒரு 50லேருந்து 100 சுத்து, குறைஞ்சது ஒரு 100 சுத்து சுற்றுறவங்களும் நம்ம ரொம்ப நல்லது.
100 சுற்று. நல்லது.
ஆமாம், சுற்றிடுறீங்க நல்லா
ம். ஓ, இது வந்து ஆக்சிஜன் வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறோம் நம்ம.
ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி. இப்போ மீன் தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லாமல் மீன் இறந்து போயிடும்.
ம். ஆ, தெரியுதுல்ல.
அது எல்லாருக்கும் தெரியறதில்ல. அந்த தொட்டியெல்லாம் செத்து போச்சுன்னு சொல்லுவோம்.
ம்.
காரணம் வந்து குறைஞ்ச அளவில் அதிகமான மீன் இருந்துச்சுன்னா அந்த சுவாசிக்க முடியாமல் ஆக்சிஜன் பற்றாக்குறைகள் தான் மீன் இறந்து போயிடும்.
ஆக்சிஜன் உள்ள இருக்கு. ம். அதான்.
அதை வந்து இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை வேகமாக சுத்த சொல்கிறோம்.
ம். இப்போ இது எத்தனை நாளைக்கு இந்த இது கரைச்சி வச்சிருக்கணும்? கரைச்சல் ரெடியாகிறதுக்கு 7 நாள் ஆகும்.
இது 7 நாள், 7 நாள் ஆகும் சார். 7 நாளில் நீங்கள் போட்டதுலேருந்து 7வது நாள் இது கரைசல் தயார்.
ம். தயார்.
ஆமாம்,
இப்போ 7 நாளைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை முறை வந்து இது மாதிரி சுற்றி விடணும்?
காலை மாலை 2 வேளை சுற்றுறது ரொம்ப நல்லது.
2 வேளையும் ஒரு தடவை குறைஞ்சபட்சம் 50 முறை சுற்றணும்.
குறைஞ்சபட்சம் 50 ரூபாய். அப்படி முடியல மாதிரி சாயந்தரம் டைம் ஆச்சும் ஒரு டைம் ஆச்சும் கம்பல்சரி சுற்றணும், கலக்கி விடணும்.
ம். இது சுத்துறதோடைய பலனே வந்து ஆக்சிஜன் வந்து ரீப்ளேஸ் பண்ற மாதிரி.
ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது தான் மெயின்.
ஆ, அது வைஸ் நம்ம சுத்தாம கூட விட்டுறலாங்களா?
அதுதான். சுத்தாமல் விடலாம், தப்பு விடலாம். விட்டாலும் அந்த எண் நுண்ணூறு பெருக்கம் குறையும்.
ஆ, அதுதான் முக்கியம். நீங்க எந்த அளவுக்கு சுத்தி எடுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு சுத்துறீங்களோ, காத்து வந்து உள்ள வந்து வெளியே வரணும்.
ஆமாம்,
அப்ப வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகரிக்குது.
அதிகரிக்கும்.
ஆ, இப்போ ஒரு நாள் நாங்கள் சுத்தாம விட்டுட்டுமா?
அதுதான் மெயின்.
விவசாயிகள் எல்லாருமே வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, இல்லை வெளியே போயிடுவாங்க, அவசர வேலைக்கு போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த நாள் வந்து பண்ணிக்கலாம்.
பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், நீங்கள் மட்டும் மெயினாக இந்த WTC உற்பத்தி அதாவது வந்து ப்ரொடக்ஷன் பண்ணும்போது நம்ம பார்க்க வேண்டியது ஈக்கள் முட்டை வைக்காமல் பார்த்துக்கணும்.
ஆ
இதை சுற்றிட்டு ஒரு வெள்ளை துணியாக இருந்தாலும் சரி, இல்லை அது மூடிச்சுன்னா இந்த மாதிரி நிழற்பாங்க, முக்கியமான எல்லாத்தோட நிழற்பாங்க மரத்தடியாக இருக்கணும், இல்லை நிழற்பாங்கான இடமா இருக்கணும்.
Okay sir. ம் ம்
இந்த மாதிரி நிழற்பாங்கான பாதுகாக்கப்பட்ட இடத்துல வச்சோம்னா இது வந்து ரொம்ப சீக்கிரமாக அபரிமிதமான,
ம் இப்போவே ஈ வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், வேற ஈ வர ஆரம்பிக்கும். அதுக்கு தான் வந்து இதை மூடி பாதுகாக்கணும்.
ம் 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 மூடிக்கலாமா?
அதுதான் மெயின். இதில் வந்து மூடி பாதுகாக்கிறது தான் மெயின்.
ம்
இதை நாம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அப்பப்போ பயன்படுத்திக்கலாம். இது 3
ஓகே சார். இப்போ 7 நாளில் கரைசல் வந்து நம்ம இது மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடுறோம்.
கரெக்டாக தயார் மூடி போட்டு மூடி வச்சிடறோம்.
மூடி போட்டு மூடி வச்சிடறோம். ஈக்களோ இல்லை பூச்சிகளோ இது உள்ள போகாத மாதிரி மூடி வச்சிடுறோம்.
உள்ளே போகாது போகாது.
நல்லா டைட்டாக இருக்குது.
ஆமாம், இந்த குச்சியை வந்து சுத்தமாக நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணணும்.
வாஷ் பண்ணிடலாம்.
வாஷ் பண்ணி வெயிலில் வச்சுட்டு அதுக்கு மேற்பட்டா இதை வைக்கணும்.
ம் இது மேலே வச்சிடலாம்.
இதை மேலே வச்சுக்கலாம், பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து 7 நாளில் வந்து இது கலவை தயாராகிடுது.
ஆமாம்
இப்போ ஏற்கனவே நம்ம 7 நாள் கலவை கூட வச்சிருக்கிறோம்.
ஆமாம், காமிச்சிடலாம் சார்.
அது எப்படின்னு காமிச்சிடலாமா?
இப்போ ஏற்கனவே நம்ம தயார் பண்ணி வச்ச WDC இது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புளிப்பு ஸ்மெல்லு வரும்.
ம் ம் ம்
இது 7 நாள் முடிஞ்சதுன்னா இதுலேருந்து வரக்கூடிய வாடன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, வாசனை
இது வந்து நம்ம வெள்ளை கரைச்சல் மாதிரி தான் தெரியுது.
வெள்ளை கரைசல் மாதிரி தான் தெரியுது. பட் ஆனால் இதுலேருந்து வெள்ளை கரைசலுக்கும் இந்த WDCயோட கரைசலுக்கும் வித்தியாசம் தெரியும்.
ம்
பார்த்தீங்கன்னா புளிப்பு வாசனை வரும்.
வித்தியாசம், புளிப்பு வாசனை வரும்.
மோந்து பாருங்க.
அப்பா, ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நல்ல புளிச்ச வாடை வரும்.
ம்
இந்த புளிச்ச வாடை தான் நம்ம
இப்போ இது எவ்வளோ நாளைக்கு இது அப்படியே வச்சிருக்கலாம்?
நீங்கள் 3 மாதம் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
3 மாதம் வச்சிருக்கலாம்.
3 மாதம் வரையும் வச்சுக்கலாம், அதனால் எந்த பாதிப்பும் இல்லை.
ம்
பாதுகாத்து 3 மாதம் வரையும் வச்சுக்கலாம்.
ஓகே சார். இப்போ அது வந்து இப்போ ரெடியாக இருக்குது. அது எப்படி வந்து மக்கள் வந்து விவசாயத்துக்கு என்னென்ன விவசாயத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
இது வந்து காய்கறி பயிர்கள், பூ வகை பயிர்கள், மலர் பயிர்கள், கிழங்கு வகை பயிர்களுக்கு வேறு வழியாக கொடுத்துடலாம்.
ம் வேறு வழியை கொடுக்கலாம்.
ஆமாம், அதே வந்து கீரை வகை பயிர்கள், கீரை வகை பயிர்களுக்கு வந்து இலை வழியாகவும் கொடுக்கலாம், வேறு வழியாகவும் கொடுக்கலாம். அனைத்து வகையான பயிர்களுக்கு இலை வழி தெளிப்பாகவும் கொடுக்கலாம், வேறு வழியாகவும் கொடுக்கலாம்.
என்ன ரேஷியோல இதை எடுத்து தெளிக்கலாம்?
வேறு வழியாக கொடுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் கொடுக்கலாம்.
ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டரு.
ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் ஒரே டைம் கொடுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு டைமுக்கு ஒரு 5லேருந்து 10 லிட்டர்.
ம்
அப்படி 10 லிட்டர் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 200 லிட்டர் தண்ணி, 200 லிட்டரில் 20 லிட்டர் ஸ்டாப் பண்ணி வச்சிடுறோம்.
இதை வச்சிடறோம். ம் ம்
இது மறுபடியும் நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக வேண்டி மீதி 180 லிட்டர் தண்ணி இருக்குது.
ஓகே. ம்
அந்த 180 லிட்டரில் ஒரு டைமுக்கு 10 10 லிட்டர், ஒரு வாரத்துக்கு 10 லிட்டரு, ஒரு வாரத்துக்கு 10 லிட்டர்.
ஒரு வாரத்துக்கு 10 லிட்டரு. இதை 10 லிட்டர் எடுத்து நேரடியாக தெளிக்கலாமா இல்லை அதை மறுபடியும் டைல்யூட் பண்ணுமா?
அதை டைவர்ட் பண்ணிக்கலாம்.
அது எப்படி டைல்யூட் பண்ணணும்?
டைரெக்டாக தெளிக்கக்கூடாது.
அதுதான் முக்கியம்.
ஆமாம்,
இது நம்ம ரெடி பண்ண வச்ச கரைச்சல் நேரடியாக தெளிக்க கூடாது. ஏன்னா இதுவே வந்து அடர்த்தியான கரைசல் தான்.
கண்டிப்பாக தெளிக்கக்கூடாது. ஆமாம், இதை வந்து 10 லிட்டர்லேருந்து 12 லிட்டர், அதாவது டேங்க்கு பார்த்தீங்களா, அந்த டேங்க்கில் வந்து 10 லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்க் இருக்குது, 16 லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்க் இருக்குது, 20 லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்க் இருக்குது.
ம் ம் ஆமாம். ம் டேங்க் இருக்கு.
அந்த டேங்க்குக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 200 மில்லி, ஒரு லிட்டர் தண்ணிக்கு 200 மில்லி, 100 மில்லியே போதுமானது.
200 மில்லி. ம்
100, அதை வந்து வெயில் காலத்தில் 100 மில்லி போதுமானது. வெயில் காலத்தில் 100 மில்லியே போதுமானது. 100 மில்லி ஒரு டேங்குக்கு 100 ml அளவு எடுத்து நல்லா கலக்கி சாயந்தர நேரத்தில் தான் ஸ்ப்ரேவே பண்ணணும். நீங்கள்
ம் ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
இப்போ ஒரு டேங்க்குக்கு 200 ml, 100 மில்லி வந்து 200 ml, 200 மில்லி வந்து ஒரு டேங்க்ல கரைச்சி ஸ்ப்ரே பண்ணி விடலாம்.
ஒரு டேங்க்குக்கு 200 ml. ஆமாம், ஸ்ப்ரே பண்ணலாம். அதை வந்து 10 லிட்டர் அளவு கொண்ட டேங்க்கில் 200 ml இந்த WDCயை வந்து நல்லா கலந்து மாலை வேளையில் சாயந்தரம் 4 to 6 அந்த டைமுக்குள்ளார ஸ்ப்ரே பண்ணுங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே, இப்போ காலை நேரத்தில் ஸ்ப்ரே பண்ண
காலையில் நேரத்தில் வெயில் வராததுக்கு முன்னாடி தெளிக்கணும், இள நேரத்தில் தெளிக்கணும்.
இதமான வெயில்ல இள நேரத்தில் தெளிக்கணும். சரி, இப்போ நம்ம பப்பாளி நாற்று பண்ணையில் இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம்,
இந்த பப்பாளி விவசாயத்துக்கு பப்பாளி செடி வளர்ச்சிக்கு இந்த வேஸ்ட் டீகம்போசர் எந்த வகையில் பயன்படுது?
இது வந்து ஒரு மிக சிறந்த வளர்ச்சி ஊக்கி, மிக சிறந்த வளர்ச்சி ஊக்கி.
வளர்ச்சிக்கு
இந்த பப்பாளியில் வேர் வழியாக கொடுக்கும்போது வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும். வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும் போது இப்போ வந்து ஒரு பப்பாளி நாற்றுல வந்து நமக்கு வேர் வளர்ச்சி தான் முக்கியம்.
முக்கியம். கண்டிப்பா
ஆமாம், வேர் வளர்ச்சி எவ்வளோ சிறப்பாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஸ்டெம்பு நல்லாயிருக்கும், தடிமன்.
கண்டிப்பா சார்.
அதே போல் அந்த இலைகளும் தரமாக வீரியமாக இருக்கும். அப்போ வேர் வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த WDCயை ஒரு டைமுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம், ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் குறைஞ்ச அளவில் ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி அளவு கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா இலை வழியாக, வேறு வழியாகவும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 10 ml.
ஸ்ப்ரே பண்ணலாம் இலை வழியா. Maximum விவசாயி பப்பாளி விவசாயி வந்து ட்ரிப் இரிகேஷன்ல போட்டிருக்காங்க, சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
சொட்டு நீரில் கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். என்ன ரேஷியோவில் கொடுக்கலாம்?
ஒரு ஏக்கருக்கு 5 லிட்டர் கொடுத்தா போதுமானது.
ஒரு ஏக்கருக்கு 5 லிட்டரு,
ஒரு ஏக்கருக்கு ஒரு டைம் 2லேருந்து 5 லிட்டர், மினிமம் 2 லிட்டர்.
5 லிட்டர். எத்தனை லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம்? 5 லிட்டர் 200 லிட்டர் தண்ணி கலந்து.
200 லிட்டர் தண்ணி கலந்து கொடுக்கலாம். 200 லிட்டர் தண்ணி வரலும் கலந்து கொடுக்கலாம். அப்போ தான் ஒரே சீராக எல்லா இடத்துலையும் ஈவனாக போய் சேரும்.
ஓகே, இப்போ 200 லிட்டர் பேரல்ல 200 லிட்டர் தண்ணியில 5 லிட்டர் கலந்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
வாரம் ஒரு முறை கொடுத்துக்கலாம்.
வாரம் ஒரு முறை கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், பூஞ்சை, பூஞ்சானங்கள் எல்லாமே அழிச்சிடும்.
அப்போ ஒரு தடவை 150 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு அவங்க வந்து பப்பாளி விவசாயம் முடிகிற வரைக்குமே பயன்படுத்திட்டு வரலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
அந்த ட்ரம்மை மட்டும் சுத்தமா வச்சுக்கிட்டா
ட்ரம்மு சுத்தமாகணும், குச்சி சுத்தமாகணும், சூழ்நிலை சுத்தமாக இருக்கணும், வெயில் படாமல் இருக்கணும்.
சூழ்நிலை சுத்தமா இருக்கணும், வெயில் படாம இருக்கணும்.
இதை மட்டும் பாதுகாத்தோம்னா இதில் வந்து ஒரு 30% ரசாயன உரத்திலிருந்து நம்ம விடுபட்டலாம்,
அதுதான் விவசாய தோழர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லக்கூடியது வந்து விவசாய இடுபொருளுடைய செலவை வந்து குறைக்கணும்.
குறைக்கணும்.
எப்போ வந்து ஒரு விவசாயி வந்து இடுபொருளுடைய செலவை வந்து குறைக்கிறாரோ அப்பதான் அவங்களோட லாபம் வந்து ரெட்டிப்பா பார்க்க முடியும்.
ரெட்டிப்பாகும்
நீங்க ஒரு சிறப்பான ஒரு பதிவாக இது இருக்கும் கண்டிப்பா. நிறைய வீடியோ மக்கள் பார்த்துருப்பாங்க வேஸ்ட் டீகம்போசர் எப்படி பயன்படுத்துறதுன்னு. இது ஒரு நல்ல ஒரு இன்புட் அவங்க எடுத்துக்குவாங்க. இதன் மூலமா அவங்க வந்து விவசாயத்தை நல்லா பெருக்கிக்குவாங்க. சார், இது இப்ப உங்ககிட்ட இது கிடைக்குது இல்லைங்களா?
இருக்குது சார். நம்ம கடையிலே நம்மளே கொடுத்துட்ருக்குறோம்.
நீங்களே கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
நம்மளே கொடுத்துருக்கோம், எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்துட்ருக்குறோம். குறைஞ்ச விலையில கொடுத்துட்ருக்கிறது இது ஒரே ஒரு பொருள் தான்.
குறைஞ்ச விலையில கொடுத்து நேரடியா
இயற்கை விவசாய இடுபொருள்களே மிக குறைஞ்ச விலையில இருக்கிறது இந்த WDC மட்டும்தான், ஒன்று மட்டும்தான்.
இந்த ஒண்ணு மட்டும்தான். இதை வச்சு அவங்க 3 வருஷம் ஒரு முறை வாங்கிட்டா 3 வருஷம் பயன்படுத்திக்கலாம், 5 வருஷம் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
3 வருஷம் 5 வருஷம் வரையும் பயன்படுத்திக்கலாம்.
சாருடைய நம்பர் வந்து ஸ்க்ரோலிங் நாங்கள் டெஃபினட்டா கொடுத்துருக்குறோம். இல்லை டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஸ்க்ரோலிங்ல மேபி இந்த இடத்துல வரும், நீங்க பாருங்க. அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி இயற்கை இடுபொருள் வந்து ஏன் இந்த இயற்கை இடுபொருளை நாங்கள் ஏன் ஊக்குவிக்கிறோம்னு சொன்னால், பப்பாளி விவசாயத்துக்கு வந்து நீங்கள் என்னதான் ரசாயன முறையில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒரு 50% வந்து இயற்கை இடுபொருளை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா பப்பாளியுடைய அந்த ஸ்வீட்னஸ் டேஸ்ட் வந்து அதிகரிக்கும். அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். தெளிவாகவும் நிறைய வீடியோவில் பார்த்துருக்குறோம். அதை பற்றி திரும்ப திரும்ப அதை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல அவாய்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து அது மாதிரி இயற்கை இடுபொருளை வந்து வாங்குறதுக்கு சாரை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து அவர் வந்து உங்களுக்கு அறிவுரைகள் ஆலோசனைகளை கொடுத்து அந்த பொருளும் கொடுப்பாரு.
இந்த ரசாயன உலகத்திலேயே வந்து நம்ம இயற்கையில மக்களை ஏதோ ஒரு விதத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா வந்து தனி மனிதனால முடியாது.
முடியாது.
அது வந்து ஒரு மீடியாவால தான் முடியும். அந்த மீடியாவை நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க, மக்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நினச்சி இந்த வாய்ப்பு கொடுத்த டாக்டர் விவசாய சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி sir. Thank you sir.
நன்றி சார். நன்றி நன்றி.
Thank you. நன்றி.